எனக்கு கவலையாக போட்டு இருந்த இடையில வந்து இருக்கா அழுது கொண்டு இருந்துச்சு. சரியா அப்போ எனக்கு கவலையாக போட்டு தேன் வந்து பதிஞ்சு நான் மயக்கம் இருந்துச்சு புறா.
உண்மைக்குமே வந்து எனக்கு சரியான ஒரு களைப்பு, தலை சுத்தெல்லாம் வந்து நான் காருக்கு எல்லாம் படுத்திருந்து.
தெரியும் எனக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்களாண்டா,
தற்சமயம் இப்போ ஒரு பயணம் போகிறதுக்காக எங்களுடைய வீட்டுக்கு வழியில் உள்ள ரோட்டில் நிற்கிறோம். ஸோ இது வந்து உண்மையிலேயே ஒரு முக்கியமான பயணம்.
ம்
அதாவது வந்து எங்களோட இப்போ தொடர்ச்சியாக அனுசியாக்காக்கள் இணைந்து கொண்டிருக்கணும், அதாவது வந்து பயணித்து கொண்டிருக்கணும்.
இணைந்து கொண்டிருக்கிறேன்.
ஸோ அதே மாதிரி இன்றைய தினம் அவங்களும் வந்து எங்களோட பயணிக்க போகிறாங்க. அதாவது வந்து இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம், அது என்னென்று உண்மைக்குமே வந்து நாங்கள் ஆரம்பத்திலே சொல்லிக்கொள்கிறோம். என்னென்னு சொன்னால், இப்போ இரண்டு நாட்களாக வந்து நீங்கள் காணொளி பார்த்துருப்பீங்க. காணொளியில் முக்கியமான விஷயம் விஷயம் என்று சொன்னாங்க. ஸோ அதை என்னத்துக்குன்று சொ என்னென்று சொல்லி ஒரு நாளுமே சொல்லல. அப்போ கட்டாயம் இன்றைக்கு நாங்கள் சொல்லுவோம் என்ன, அதாவது வந்து இன்றைக்கு நாங்கள் போகிற இடம் அது வந்து ஒரு முக்கியமான இடம்.
கண்டிப்பாக
ஸோ அது வந்து ஒரு மெடிக்கல் எடுக்கிறதுக்காகத்தான் நாங்கள் போகிறோம். அதாவது வந்து இப்போ அனுசியாக்காக்கு எங்களுக்குன்று சொல்லி மெடிக்கல் எடுக்கிறதுக்காகத்தான் போகிறோம். ஸோ அங்கே போய் மெடிக்கல் எடுத்து, ஸோ அது என்னத்துக்காக அந்த மெடிக்கல் எடுத்து நாங்கள், ஸோ என்ன தேவைக்கு அது பயன்பட போகுன்றதையும் இந்த காணொலி ஊடாக நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்க்க
மற்றது வந்து மெடிக்கல் எடுக்கிறேன்னு சொன்னால் சும்மா லேசுப்பட்ட விஷயம் இல்லை. நான்
ஐயோ பயமா கிடக்கும் எனக்கு இன்றைக்கு புள்ள ஒரே பையன் முடியுது முடியுதுண்டா பிறகு
எடுக்கிற பிரச்சனை இல்லை. அந்த மெடிக்கலில் என்ன மாதிரி என்ன அல்லாதீங்க அல்லாதீங்க அல்லாதீங்க.
அழுகுறாங்க. அழுவாத அழுவாத அழுவாத
அப்போ மெடிக்கலில் வந்து உண்மைக்குமே வந்து என்னென்ன மாதிரி வருமென்று சொல்லி யாருக்குமே தெரியாது. ஸோ நாங்களும் வந்து மெடிக்கல் எடுத்து நாங்கள் ஸோ ஆரம்ப நாட்களில் மெடிக்கல் எடுத்து நாங்கள். இப்போ மெடிக்கல் எடுக்க ஸோ சகலதும் தானே செக் பண்ணுவாங்க, கண்ணுலேருந்து பிளட்டுலேருந்து ஸோ எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க.
சத்தம்
வெயிட் கூட செக் பண்ணுவாங்க, வெயிட் உயரம் எல்லாமே செக் பண்ணிடணும்.
அப்போ அப்போ சரி இந்த வெயிட்டை பார்த்துட்டு
அப்போ இன்றைக்கு வந்து அனுமாக்களுக்கெல்லாம் இன்றைக்கு அந்த செக்கப் வந்து நடக்க போகுது. ஸோ இன்றைக்கி என்ன மாதிரி ரிசல்ட் வருதுன்றதை பார்ப்போம். என்னென்னு அதாவது வந்து செக்கப்பில் வந்து என்ன மாதிரி ரிசல்ட் வருதுன்றதை பார்ப்போம்.
ஓ
இப்போ வந்து அனுசியாக்கா வந்து வெளிக்கிட்டு சாரு அக்காக்களுடைய வீட்டடியில் நிற்கிறா.
ம் ஏஞ்சம்மாவை கொண்டு நாங்கள் நேசரில் கொண்டு இறக்கிட்டு வரோம். என்ன பார்த்தேன்,
ம் மற்றது உண்மைக்குமே வந்து நேற்றைய நாள் வந்து ஒரு பொய்யான வீடியோ பதிவு, பொய்யான வீடியோ கெடிங் வச்சிருக்கோம்ன்ற மாதிரி நினைப்பீங்கள். அதாவது வந்து சுமார் நாக்கு வந்து கேடிஹெச் என்று சொன்னால் சரியான விருப்பம் என்ன. ஸோ அப்போ வந்து அவரை வந்து நார்மலாக கலாய்ச்சவானு.
அது சும்மா வெம்பல் கலாய்ச்ச நாங்கள் எல்லாம்
ஸோ அதை தான் வந்து ஒரு கெடிங்க வச்ச நாங்கள். ஸோ அதில் கெடிங்களேயும் வந்து வேண்டிட்டாரண்டு வைக்கல, வேண்டிட்டாரா என்று தான் வச்ச நாங்கள்.
வண்டிட்டாரா
ஸோ யாருமே தவறாக எண்ண வேண்டாம். அதே மாதிரி ரெண்டு நாட்களும் வந்து வீடியோ வந்து என்ன விஷயத்துக்காக போனோம்னு சொல்லி பதிவிடையில.
வச்சுட்டாங்க உப்புண்ட.
ஸோ அதுக்கும் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரிக்கு நேற்றைய தினம் ஒரு சந்தோஷமான நாள். என்ன இந்த துவங்கிட்டார்.
என்னது சந்தோஷமான தினம் உண்மைதே நல்லா இருந்தது பார்க்க. ஏன்னா நம்பிக்கை இருபத்தி ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து கேக் வெட்டி, சாரி ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து கேக் வெட்டி கொண்டாடினாய்க்கும் மேய்க்கும் நல்லா இருந்தேனா சார்?
ம் இருபத்தி ரெண்டு லட்சமோ ரெண்டு லட்சம் உண்மைக்கும் வந்து அது ஒரு பெரிய அளவான ஒரு ம்
ஏனப்பா
சரி, ஓகே. இப்போ நாங்கள் அன்சியாக்கா ஏற்றுவோம் என்ன?
ஓ ஏற்று ஓகே
ஓகே, இப்போ வந்து நாங்கள் கச்சேரியை நெருங்குறோம் என்ன? அதாவது வந்து கச்சேரிக்கு முன்னுக்கு தானே மெடிக்கல்
ம்
வந்துட்டோமா?
எடுக்கிறது. ஸோ அதை வந்து நெருங்குறோம். அப்போ இன்றைக்கு வந்து ஏதோ எக்ஸாமுக்கு போகிற மாதிரிக்கு பதட்டத்தோடு இருக்கிறீங்களே என்ன?
கடும் பதாட்டம் தான், என்ன செய்கிறது? ஏதோ கை அப்படி கையெல்லாம் கூட இருக்குது தெரியுமா?
அப்போ இதுக்கே இப்படி ஒரு பதட்டம் உண்டா? அப்போ எக்ஸாம் எழுத போக போறீர்கள்?
அதெல்லாம் போயிடலாம்.
இது
எப்படி சொல்லக்கூடாது.
அப்படி சொல்லக்கூடாதானு
இங்கே முந்திய மாதிரி அந்த காசுகள் கட்டி எடுக்கிற வேலையெல்லாம் இல்லை.
அது அதான்
ஏன்டா இது எனக்கெல்லாம் பதிஞ்ச மாட்டேங்கிறாங்க தெரியுமா?
நேரடியாக எழுதணும்.
என்ன ஒரே பயம் பயமா கிடாக்க.
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் போய்க்குள்ள வந்துட்டு பயமாக தானே இருக்கு மேடம்.
ஒரு நாள் தனியாக போறேல,
ம்
ரெண்டாவது தடவை போக ஓகே இருக்கு.
தனியாக போறல, பேங்குக்கு கூடி போக மாட்டேன். உள்ளுக்கு போய் ஒரு ஸ்லீப் எடுத்து இருப்பேன். அவ்வளோ பயம் எனக்கு, அவ்வளோ பயம்.
செய்ய ம்
அப்போ அப்படியான இதுக்கு இப்போ அந்த கச்சேரிக்குள்ளே போய் அப்புறம் அங்கே மெடிக்கல் எல்லாம் அப்படி தான் கண்ணெல்லாம் பிரித்து பிரித்து பார்ப்பீமா
கண்ணார் பிரித்து வச்சு பார்க்குறது
அதை சொல்லி இல்லை,
அப்படி இல்லை,
அப்படியெல்லாம் பார்க்க மாட்டேன். முன்னேரம் விரட்டி கிடக்கு.
நான் அந்த நம்பர் செக் பண்ணுறேன்.
ம்
காலை எல்லாத்தையும் திருப்பி திருப்பி பார்ப்பீமா.
இப்படி ஒற்றை கண்ணை பொத்தி கொண்டு ஒற்றை கண்ணால கேப்பி. நம்ம உங்களுக்கு மேலே இங்கிலீஷ் எழுத்த தெரியுமோ?
உங்க கண்பெல்லாம் தானே
படம் முடிச்சு ஆத்தே.
விளங்க இல்லை. அந்த பயத்துல என்ன மாதிரி சொல்றோன்னு கோதை.
இல்லை, ஏபிசிடி தெரியாட்டிக்கு ஒன் டூ த்ரீ வைப்பாங்களா?
ஆ இதெல்லாம் மானக்கட்ட வேலை எனக்கு எல்லாம் தெரியும்.
இல்லை அனு தச்சு தவிர நீங்கள் பிள்ளையா சொன்னீங்கன்னு சொன்னால் மெடிக்கல் திரும்ப எடுக்க வேண்டி வருமா?
ஓ, அதை விட எழுத்து புல விட்டா கண்ணாடி
ஆ கண்ணுக்கு கண்ணாடி வந்துருவீனம்மா.
கண்ணாடி எடுத்து கொண்டு போய் சொல்லுவீங்க.
எல்லாத்தையும் நினைச்சு கொண்டு போங்க, கடவுளை நினைச்சு கொண்டு.
அட கடவுள், அவ்வளோ விளையாட்டு இருக்கு.
ஓ அவ்வளோ
இப்படி கண்ணா
ஒன்றை பொத்தி பார்ப்போம் சாம்பிள்
என்ன ஃபஸ்ட் டைம் போய்க்குள்ள வந்துட்டு ஒரு நெஞ்சு பதட்டமாக இருக்கு மேலே போய் நான்
நெஞ்சு
நெஞ்சு நெஞ்சு
உள்ள என்ன
பதட்டமா?
பதட்டமாக இருக்கும்.
செய்யுதோ செய்யறதுன்னு தெரியாம உள்ளே போனால் எல்லாம் ஓகே வந்துடும்.
காலெல்லாம் புரட்டி புரட்டி பார்க்கணுமே.
ஆ
அது வந்து வடிவ நாட்களுக்கு மட்டும்
ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்லாம் சொல்லணும்.
நார்மல்.
எந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனையிலே சால்வ் பண்ணுற நீங்கள் இது ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கு.
சரி, எங்களுக்கு இது பெரிய ஒரு தானே.
ஆ இது பெரிய
நான்
ஆ
பிரச்சனை. உள்ளுக்குள்ள போயெல்லாம் இல்லை.
நீங்களாம் நித்திரா லேட்டாக ஒழும்பி நீங்கள்
நாங்கள்
நாங்கள் எல்லாம் மேலே கிளம்பிட்டோம்.
வேலை குழம்பிட்டியா?
முன்ன ஆ
எந்த முகம் தான் பெருசாக கிடக்கு நித்திரை விட்டுட்டேன்.
கொத்து விட்டு தேக்கி விட்டுட்டு
இல்லை இன்னமும் நித்திர உள்ளாட்டியும் பெருசாக தான் கிடக்கு. என்ன தர முடியாது.
அது வளமையாக பெருசு தானுங்கோ. இல்லை இன்னைக்கு கொஞ்சம் கண்ணெல்லாம் வீங்கின மாதிரி கிடக்கு, நித்திரை கூடிட்டு.
கூப்பிடாதாங்க.
அக்கா பார்க்குற ஏற்றிட்டு போமோ?
வாங்க
பேசாம
கண்ணாடி குடிக்கிறது இவ்வளோ சார் கேட்குறோம்.
இல்லை.
ஓகே, அப்போ நாங்கள் நேரம் வந்து உண்மையிலே எங்களை வந்து எட்டரை அப்படி நிற்க சொன்னது, இப்போ ஒன்பதரை ஆயிட்டு.
ம்.
ஏஞ்சிமாவையில் நேசரிக்கிண்டைக்கு விட ஒன்றாண்டா இருந்தது. பிறகு விளையாட்டு போட்டி இப்போ நடக்க போகுது.
விளையாட்டு பழக்கினா.
அப்போ அதுக்காக தான் கொண்டு போய் விட்டுட்டு லேட்டாக போகிறோம். சரி, ஓகே, அப்படி நாங்கள் உள்ளுக்கு போவோம்.
ம்.
என்ன
ஓ,
ஓகே.
அதுக்கு போய் என்னென்ன மாதிரி என்னென்னலாம் நடக்குன்றதை பார்ப்போமா?
வந்து என்ன மாதிரி அனுபவம் வந்து சொல்லுவான்.
ஓ, உள்ளே போய் பார்ப்போம், எடுப்போம் உள்ளுக்கு.
ஆ,
என்ன?
ஓ, எடுப்போம்.
அடி வாங்க விட்டா சரி.
ஏழு மலை கூட எடுப்பேன்.
ம் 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 அப்போ நீங்களும் வெயிட் பண்ணி பார்த்து கொண்டுருங்க என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி.
எடுக்கலாம்.
அன்றைக்கு எனக்குன்னு சொன்னால் சில சம்பவங்கள் நடக்கும் போல் அங்களுக்கு இவரை பார்த்தா.
என்ன சம்பவம்? ஆ, கண்ணாடி போட வேண்டியது கேடா.
இல்லை, ஓ, கண்ணாடி போகிற உலகம்
அணுவுக்கு வந்து
ஆனா அது என்ன குஞ்சு குஞ்சு எழுதா வைப்பினம்மா?
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இதில்
அது பெரிய பெரிய எழுத்து தான்.
கேபிட்டல் சிம்மில் வைப்பாங்களேனோ, அதுக்காண்டி ஆ கொஞ்சம்
அந்த எப்படின்னு சொன்னால் அந்த ஒற்றை கண்ணை மூடி போட்டு மற்ற கண்ணை பக்கத்து கூட ஒரு மறைஞ்சு வரும்.
அது
நீங்கள்
நீ ரெண்டு கண்ணை
மற்றது வந்து என்னென்னு சொல்கிற, ஆறுதலாக கேட்க மாட்டினோம், மழை மலண்டு கேட்பினோம்.
துறக்கணும் இப்படி. ஓ, மலம் போகுமா?
என்னத்தால கண்ணை மூடிக்கணும் கையாலையா?
ஆ, இதால உதவாக்கால.
இல்லை, ஒரு மட்டை ஒன்று ஒரு மட்டை ஒன்று ஒரு மட்டை ஒன்று.
எங்கண்டியா தெரிவினா?
நாங்கெல்லாம் கொத்தோணும் மேனு.
ம் ம் இல்லை இல்லை, அவையில் கொத்தினோம்.
இல்லை, அவைதான் மறைப்பினோம், அவைதான் மறைப்பினோம்.
ஓ
ஓ, பின் நாங்கள் ரெண்டா கொண்டே வாங்கலாம்.
அது பெரிய அளவில் நாங்கள் பயப்படுத்துகிறோம் நினைக்காங்க, அதெல்லாம் ஈஸி.
எல்லாம் நார்மல், எல்லாம் நார்மல், எல்லாம்
சும்மா மெடிக்கல்னு சொல்கிறான், சும்மா அதெல்லாம் ஈஸி.
சரி பாப்பா.
அதுதான்.
பிளட் எல்லாம் எத்தனை நேரம் நீங்கள் கொடுத்துருப்பீங்க உண்மை?
ஓ, புல்லட்டு கொடுக்குற எனக்கு பையன்.
அதான் சொல்கிறேன், அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நான் எல்லாம் கூட பயந்து பயந்து கொடுத்தேன் நான்.
அதான்
யானை இப்போ பயமாக கிடக்கு.
அப்புறம் கச்சேரிக்கு போகணுமா?
அது உள்ளே போய் லைனில் நின்று ஃபோம் எல்லாம் நிரப்பி கொடுத்துட்டு வர சரி, டேட்டை போட்டு வர சரி எக்ஸாமுக்கு.
இந்த போய் தம்பி குடிய வடிவா தண்ணி எல்லாம் பெருக்கி வச்சிருங்கப்பா.
அது எங்களோட பொறுப்பு. நீங்கள் அதை பற்றி யோசிக்காங்க. நீங்கள் பாஸ் பண்ணிட்டு வாங்க.
நான் அங்கே அணுகுள்ளுக்குள்ள தண்ணி வரைக்கும் முடியும்.
எல்லா கிழமையும் சோடியா வந்தாரியா பிரச்சனை தனியாக இருந்தா சரி.
அதுதான் முதல்ல நாங்கள் உங்களை உள்ள எங்கேயும் கொண்டு விட்டு போட்டு சாப்பிடணும், பசிக்குது.
எப்படி ஆகல பிளான பற்றி மாஸ்டர் பிளான்.
இல்லை, உங்களுக்காக நாங்களும் காயக்கூடாதானே?
பின்ன என்ன பிளேண்டி கூட குடிக்கிற விடிய இன்றைக்கு
என்ன,
ஏன் அன்றைக்குமே எங்களுக்கு என்ன டைம் போட்டுது போலடா.
நான் தண்ணி கூட குடிக்கல தெரியுமா?
இல்லை, நான் ஒரு மனுஷன் டீயும் குடிச்சேன்.
இன்னைக்கு சிரம இருக்கு.
அம்மா நன்றி, நாங்கள் ஒன்றுமே இல்லை இல்லை வர உங்களுக்கு.
நீ ரஜிவான சாப்பிட்டண்ட இப்போ பார்த்து டாக்குன்னு சொல்கிற.
ஐயோ பாத்தீங்களோ,
அது வந்து லைட்டாக சாப்பிட்டேன்.
அது அதெல்லாம் க அது கணக்கில் இருக்கணும்.
அப்படி
ஏன்னா ஒன்று பாதி தானே சாப்பிட்டது.
அது தும்மலுக்கு ஒரு
அதுதானே.
ஒன்று சாப்பிட்டா முழுசாக சாப்பிட.
தும்மலுக்கு
அப்போ அதுபோல் வந்து நாங்கள் சொல்லலை.
உடம்பு குறைக்கிறது டிப்ஸ் கேட்டுட்டு
சரி, ஓகே, அப்போ நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோவை தொடருவோம்.
தொடருவோம். பார்க்கலாம், வந்து கூட்டிகிட்டு போகிறோம். என்ன
அதாவது இங்கே தேசிய போக்குவரத்து வைத்திய நிறுவனம். ஆக்கள் நிறைய பேர் நிற்கிறோம் போல.
நிர்வாகம் இன்றைக்கு கொஞ்சம் கும்பம் போலாங்கடா ஆகலன்னு. ஏ நாங்கள் தெரிஞ்ச
சில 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 இடங்களுக்கு ஆக்களை தனியாக விடுவோம். உங்களாம் தெரிஞ்சு
ஓ இல்லை ஆகல் வந்து என்ன த தெரிஞ்ச ஆகல் போல போடுறோம்.
எங்களை விட்டுட்டு
ம்
தம்பி எத்தனை இடங்களை பார்க்குறான்.
சகலத்தையும் பார்க்குறான்டாப்பா.
சரியா நாக்கள்
என்டி அம்மா
நாலு மணியா?
கேமரா கட் பண்ணிட்டு.
ஓகே, இப்போ ஒரு வழியாக வந்து போன அலுவல் முடிஞ்சு வந்தாச்சு.
வீடு சேர்ந்தாச்சு.
என்ன ஸோ உண்மைக்குமே வந்து இன்றைய நாள் மாதிரி ஒரு களைப்பு நாள் இல்லை.
ஆனா தொடர்ந்து
அஜய் இங்கே வா, இதில் கயப்போம். சரி,
என்னப்பா இந்த அது நான் மொத்தமாக கிடக்கு
ஓகே அஜயன் சத்தம் போடாத ஏன்னா.
வந்திருப்ப.
ஓகே, அப்போ நாங்கள் உண்மைக்குமே வந்து போனாலும் எல்லாம் முடிஞ்சு வீட்டை வந்தாச்சு. ஆனால் வந்து இரவு நேரம் தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் அப்படி ஒரு களைப்பு. நான் வந்த விதத்திலே வந்து படுத்து நல்ல நித்திரை.
உண்மைக்குமே வந்து வசந்த் வந்து படுத்து நல்ல நித்திரை. நான் வந்து என்னோட விடியவில்லை போனது எட்டரைக்குள்ளே போ எட்டரைக்கு போகணுமெண்டே ஏஞ்சம்மா வந்து அதுக்குள்ளே நர்சரிக்கு விடணும்னு.
சரி.
அப்போ வீடு வாசலாம் அப்படியே கிடந்தது. அப்போ நான் வந்து மலமண்டு வசந்த் நித்திரை ஆகிட்டு நான் வந்து மலமண்டு வீடு வாசல்லாம் ஒதுக்கி கூட்டி இரவுக்கு வந்து தம்பிக்கு வந்து மதியம் உண்மையாக பாவம் மதிய சாப்பாடு இல்லை தம்பிக்கு மேலே சுத்தியம்மா ஓ சும்மா அந்த பழங்கள் அதுகள் இதெல்லாம் தான் வாங்கி தீத்தி கொண்டு இருந்தது இந்த யாழ்ப்பாணம் போனடியா.
ம் மூன்று நாளாக மதிய நேர சாப்பாடு உண்மைக்குமே வந்து கொடுக்கல.
அப்போ இன்றைக்கு என்ன செய்யணும்னா மலமண்டு வந்து இடியப்பம் வச்சு சொதி வச்சு தம்பிக்கு வந்து சாப்பாடெலாம் தீத்தி மெல்காலெல்லாம் கழுவி இப்போ நித்திரை ஆக்கிட்டு தான் இரவு போல தான் இந்த வீடியோ வந்து எடுக்க வந்திருக்கிறோம். என்ன வசந்த்?
ஓ ஏன்னு சொன்னால் அன்றைக்கு வந்து அனு தம்பியை ஒன்பது மணிக்கே என்னிட்ட தந்துட்டு ஒன்பதரை அப்படியே என்னிட்ட தந்துட்டு அனு போனது தான்.
ஓ பாஞ்சிட்டியான கதையா
அதாவது மெடிக்கலுக்குன்னு சொல்லி எடுக்க போனது. அப்புறம் மெடிக்கல் எடுத்துகிட்டு வந்து அப்படியே கச்சேரிக்குள்ளே போய் அங்கேருந்து வர ஒரு மணி ஆகிட்டு என்ன ஒரு மணி மட்டும் தம்பியை நான் வந்து வச்சு கொண்டு வந்த.
கச்சேரிக்கு போனோம். ஓ ஒரு மணி
உண்மைக்குமே வந்து எனக்கு சரியான ஒரு களைப்பு, தலை சுத்தெல்லாம் வந்து நான் காருக்கு எல்லாம் படுத்திருந்து பெரிய அளவான ஒரு களைப்பாக இருந்துச்சு.
தெரியும் எனக்கு. அதே நான் அப்படி வந்திருக்கேன்னு சொல்லுங்க. புள்ளைய அப்படியே தூக்கி வச்சிருக்கிறோம்.
பிள்ளையை தூக்கி வச்சு கொண்டு அதான் தம்பி நான் இருந்த கையோட அழுகுறான்னு சொல்லி போட்டு ஆளை தூக்கி வச்சு அப்படியே நடந்து நடந்து திரிஞ்சு இன்றைக்கு எனக்கு பயங்கர ஒரு அலுப்பாயிட்டு.
எப்படி புள்ளைய தூக்கி வச்சுக்க இவ்வளோ களை பண்ணு பார்த்தீங்களா?
அப்போ இன்றைக்கு பிறகு நான் இனி எந்த ஒரு பயணமும் கொஞ்சம் நாளைக்கு போகிறேன் இல்லைன்ற ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
உண்மைதானோ?
அதாவது திவ்யலோட போனால் தான் அப்படியான ஒரு அலுப்பு தன்மை வாடுறது. என்னன்னு சொன்னால் சின்ன ஆள் தானே, அப்போ ஆள் மாதிரி ஆள் மாதிரி தான் தூக்கி வச்சிருக்கிறாரு. கூடுதலாக வந்து அளவழிக்கிட்டா ஒன்று என்னோட இருக்கும், இல்லாட்டி அணுவோட இருக்கும், ரெண்டத்தாரோட தான் இருக்கும், வேறு ஒரு டைம் போகாது.
எனக்கே கவலையாக போட்டு இந்த இடையில வந்து இருக்கா அழுது கொண்டு இருந்துச்சு சரியா.
ம்
அப்போ எனக்கு கவலையாக போட்டு தேன் வந்து பதிஞ்சு நான் மாதிரி கிடந்துச்சு. புறா பார்த்தாலுக்கு எல்லாம் நின்றுட்டு சர்வேல.
உண்மைக்கு நான் வந்து நானும் அதான் நினச்சி கொண்டு தான். ஸோ அனுவை வந்து ஃபோன் பண்ணி கூப்பிடுவோமோ, அதாவது தம்பி வந்து வளர்ந்தா அப்புறம் லைசன்ஸ் எடுப்போம், அதாவது ஒரு வயசு ஒன்றரை வயசு வந்தால் அப்புறம் லைசன்ஸ் எடுப்போம் கொண்டு போட்டு.
உண்மை எனக்கு அப்படி தான் இருந்தது.
ஓ ஓகே, அப்போ அனு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த மெடிக்கல் அனுபவம், கச்சேரிக்குள்ளே போன அனுபவம் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
சரி
ஏன்னு சொன்னால் ஒரு பயத்தோடு போனீங்க. ஸோ நிறைய பேர் வந்து உங்களுக்கு அந்த பயத்தை ஏற்படுத்தும் விதமாக தான் சில கதையில சொல்லியிருந்தவே. ஆனால் நான் உங்களுக்கு பயப்படுத்தாத அளவுக்கு
பயப்பட தேவையில்ல. நீங்களும் இங்கே அதுவும் சொன்னது பயப்படவே தேவையில்லை, சின்ன பிரச்சனைன்ட்டு.
சின்ன பிரச்சனைன்னு சொன்னான். அப்போ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஸோ என்னென்ன மாதிரி எல்லாம் செக்கிங் எல்லாம் நடந்துச்சு மெடிக்கலில்?
ஓ என்னடா கொஞ்சம் போனோன்னே எனக்கு மனுஷியாக்கா புதுசு தானே பழக்கம் இல்லை.
ம்
அப்போ நிறைய பேர் ஆக்கல. எனக்கு தொண்ணூற்றி ஒம்பது நம்பர், அனுசியாக்காவுக்கு நூறு.
ம்
அப்போ தந்தாச்சு தண்டியாச்சு. அப்போ கொஞ்சம் பதட்டமாக நடுக்கமாக இருந்துச்சு. நான் நேரம் சொல்ல இப்போ தொண்ணூற்றி ஒம்பது நூறுண்டு தரைக்கு அப்போ இன்னும் எவ்வளோ எங்களுக்கு முன்னுக்கு போக கிடக்க.
ம்
நான் அப்படியே இல்லை கடாடாண்டு ஒரு அஞ்சு இல்லை ஒரு ஆறு ஏழு பேராக கூப்பிட விட இருப்பேன்.
அதுதான் மழை அஞ்சு அஞ்சு பேராக கூப்பிட்டுவீங்களா? அப்போ ம் ஆறு ஏழு பேரா
அஞ்சில் ஆறு ஏழு ஆறு ஏழு பேர் மணமணண்டு கூப்பிட கூப்பிட போயிட்டேன். முள்ளுக்கெல்லாம் போய் என்னத்துக்கு கேட்க லைசன்ஸ் என்னத்துக்கு மோட்டர் சைக்கிள் கொண்டு வைக்கணும், மோட்டர் சைக்கிளுக்கு மட்டும்தானு சொல்லி. அப்போ என்ன சரி பட்டு என்ன செய்யணும், நிறைய எடுத்தேன் உடனே நிறைய எடுத்துட்டு உயரம் நிறை வந்து நாற்பத்தி மூணு கிலோ.
நிறைய. அப்போ நிறைய என்ன ரெண்டது உங்களுக்கு? என்ன சொல்கிறீ?
இன்னும் ஒரு கிலோ குறைஞ்சிட்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு நின்ட்டேன் நான்.
ரெண்டு கிலோ குறைஞ்சிட்டீங்க.
அட ஒவ்வொரு முதல் நாற்பத்தஞ்சு நீங்கள் கொஞ்சம் இதாக
ஓ பிறகு நாற்பத்தி நாலு, பிறகு இப்போ நாற்பத்தி மூன்று.
நாற்பத்தி மூணு அப்படின்னு உயரம்
ஓ உயரம் ஏதோ அஞ்சு சொச்சம் ஏதோ அப்படி போட்டு கிடந்தது, ஐம்பத்தேழு சொச்சம் முதலிய அப்படி தான் அந்த அப்படி தான் போட்டு கிடந்தது.
அஞ்சடி அப்படி அங்குற மாதிரி
அப்போ பார்த்து அனுஷியா அக்கா வந்து எத்தனை கிலோ? அறுபத்தி மூன்று கிலோ.
இல்லை இல்லைண்ணே. ம்
அனுஷியா அக்கா அறுபத்தி மூணு, நாலு அடி,
நாலு அடியோ நாலரை அடியா இருக்குங்க.
நாலு தம்பி நாலு போட்டு கிடந்தது.
சிய
எனக்கு அஞ்சு, அவாக்கு நாலு போட்டு கிடக்கு சிரிப்பண்டாவ.
ம்
அப்போ சரி கண்டெல்லாம் எடுத்து தண்டிட்டு உள்ளுக்கு போவேன். சொல்லிச்சுன்னா இப்படி காசு கட்ட சொல்லி அந்த கவுண்டரில் எல்லாம் காசெல்லாம் கட்டி போட்டு இவ்வளோ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கட்டினான்.
அஞ்சூறுரூவா.
கட்டி போட்டு சரியான்னு சொல்லி போட்டு உள்ளுக்கு வந்து அந்த கண்ணை மறைச்சி மறைச்சி அந்த ஏபிசிடி ஆ ரத்தம் குத்தினேன். அதுக்கு முன்னே முடக்கண்டு ரத்தம் குத்தி போட்டு இதில் எல்லாம் செட் பண்ணி எல்லாம் செட் பண்ணி பார்த்துட்டு சரி ஓகேம்மான்னு சொல்லி போட்டு உள்ளுக்கு போய் சொன்னேன்.
ம் ம்
உள்ளுக்கு போவாங்க நிப்பின ஒரு அண்ணன் நின்றார். ஒரு மட்டை கொண்டு வந்து இப்படி கண்ணில் வச்சினேன். அப்போ பெரிய முதல் வந்து ஏபிசிடி காட்டினேன்.
ம்
அப்போ ஏபிசிடியில் பெரிய எழுத்தை வந்து காட்டிச்சுனா அவள் மலமலோண்டு சொல்லணும், டக்கு டக்குன்னு காட்டணும். அப்போ மலமண்டு ஒரு மாதிரி சொல்லிட்டு ஒரே பதட்டம் அதே விட. அப்புறம் மற்ற கண்ணை வந்து தொட்டுட்டு சிமால் எழுத்து.
ம்
அப்போ அங்கே எனக்கு தலைக்குள்ள ஏதோ நிற்கிற மாதிரி கிடந்துச்சுது, ஏச்சப்பா கை மாதிரி கிடந்துச்சு. அன்றாலும் மன தைரியத்தை விடக்கூடாதுன்னு மலமலன்னு சொல்லிட்டேன்.
பாஸ்.
பிறகு பாஸ். அப்போ சரி அந்த இடத்துல ஓகே கண் பார்வையால் இது எந்த ஒரு பிரச்சனையும் வரையில்லைன்னு சொல்லி போட்டு சரி என்ற ஒரு துண்டு தந்தவினம் கொண்டு போய் கச்சேரிக்கு போய் சொல்லி. அப்போ உடனே கச்சேரிக்கு போய் கச்சேரியிலேண்டா சன்னமுண்டா வப்பு நல்லா வந்து ஆன்லைனில் புக் பண்ணினது.
மெடிக்கலில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே. ஓ ஸோ நாங்கள் வந்து லைசன்ஸ் எடுத்த காலத்தில் வந்து அந்த அப்பாயின்மெண்ட்னு சொல்லி இல்லை.
மெடிக்கலில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணா.
ஸோ இது மெடிக்கல் எடுத்துக்கொண்டு அப்படியே கச்சேரிக்குள்ள நுழையிறது.
இப்போ ஆன்லைனில் புக் பண்ணுறோம்.
ஆனால் இப்போ வந்து அந்த குறுகிய அது கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ இந்த டேட்டில் வந்து இவ்வளோ பேருக்கு தான் அப்பாயின்மெண்ட்ன்றபடியாக வேலைக்கு அலுவலர்கள் முடிஞ்சு முடிஞ்சு வர்றது. ஸோ நாங்கள் வந்து இதுக்கு மெடிக்கலுக்கு போவேக விடிய அப்புறம் அஞ்சு மணிக்கு போய் நின்றுறாங்க.
ஓ
அப்போயே வந்து லைன் வந்து கச்சேரி இந்த ஆலமரத்துக்கிட்ட நின்றது.
இப்போ அப்படி இல்லை கணக்கு பரவாயில்ல.
இப்போ அப்படி இல்லைண்ணே.
அப்போ சரி அந்த கச்சேரிக்குள்ளே போவ அவைய சொல்லிச்சுன்னா அங்கே அங்கே போய் இருக்க சொல்லியா இல்லை அங்கே போயிருக்க கியூவில் அஞ்சாம சனம் உண்டாகும், மூன்று அடுக்கில் இருக்குது ஜனம். அப்போ எனக்கு ஒரு என்ன நெஞ்சு இடி தம்பி அழுகுறானோ தம்பி அழுகுறானோ கடவுளை கடவுளையாண்டு.
ம் தம்பி ம் அழுதுகொண்டா இருந்தவன்
அப்போ சரி ஒரு கடவுளண்டு போயாச்சு. அங்கே போய் உள்ளுக்கு வந்து பிங்கர் சைன் அது ஃபிங்கர் வைக்க சொல்லிச்சுன்னா என்னக்கோ ஃபிங்கர் வைக்க வைக்க அந்த லைட் நிற்கணுமா ஃபிங்கர் வைக்க வைக்க எனக்கு நிற்க மாட்டேன்டிட்டு.
இங்கே ம் ஓ ஸ்கேன் ஆகி அப்போ உங்களோட ரேகை அழிஞ்சிட்டு
அப்போ அந்த அண்ணா சொன்னார், ஏன் தங்கச்சி கையை காட்டுங்க, என் ரேகை அழிஞ்சிட்டோன்னு. எனக்கு சிரிப்பும் வந்துட்டு எனக்கு பின்னால் நிறைய ஆக்களும் இல்லை பின்னால். அப்போ சொன்னார் ஊண்டி அமத்துங்கோண்டு. அமர்த்தி அமர்த்தி பார்த்தேன் சரி வரல. என்ன செய்தேன் கடைசியாக கொடுமைதாங்களும் இந்த கையை எடுத்து இப்படி வச்சு இறுக்கி அமர்த்தி விட்டேன். கடைசியாக சரி வந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்து போட்டு அப்புறம் அங்கே என் கச்சேரியில் வந்து மூவாயிரத்தி இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபா கட்டினானோ.
மூவாயிரத்தி இருநூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
அப்படியே சரி என்ன முடிஞ்சு டேட் போட்டு தந்தது இருபத்தோராந்தேதி எக்ஸாம்.
அப்போ வந்து நாங்கள் மெடிக்கலில் வந்து அனுடைய பிளட் குரூப் போட்டிருப்பினோம்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓ ஓ ப்ளஸ் தானே எனக்கு.
என்ன ஓ ப்ளஸ் தானே, என்ன முதல்ல தெரியும் தானே என்ன?
ம் முதல்ல தெரியுமா?
அப்போ அனு வந்து ரொம்பவே பயந்து கொண்டிருந்தேன் இந்த மெடிக்கல் சம்மந்தமாக. உண்மைக்குமே வந்து ஆட்கள் போயிட்டு வந்து சொல்கிறீனோம் இன்னொரு ஈஸியாக இதைத்தான் எல்லாம் பயப்படுத்தி கொண்டு இருந்தவையெல்லாம்.
ம் அதான் ஒரு பிரச்சனையும். ஒரு ஃபோம் தந்தேன் நான் ரப்பி தச்சு உடனே அதை வாங்கி ரப்பி கொடுத்துட்டு சரி அவ்வளோதான்.
அப்போ இன்றைக்கு வந்து பெரிய ஒரு வெற்றி அடைஞ்ச மாதிரி இருந்திருக்கும் என்ன.
வெற்றி அப்பா பெரிய சந்தோஷமா இருக்கு. ஆனால் நிறைய பேர் இந்த லைசன்ஸுக்கு வரியணும் தெரியுமா?
உண்மைக்குமே வந்து நான் ஆரம்பத்தில் அனுவை வந்து தம்பி பிறக்கிற காலத்துக்கு முதல் நான் கேட்டிருந்தேன், லைசன்ஸ் எடுப்போம் வாங்க ஒரு பைக் ஒன்று எடுத்துடலாம் என்று சொல்லி. அப்போ எல்லாம் அவனு வேண்டாம் என்று சொல்லி இருந்தது. ஆனால் இப்போ திடீரென்று இந்த மோட்டர் சைக்கிள் ஆசை வந்திருக்கு. அதாவது வந்து ஆசைன்றதை விட பொறுப்புன்னு தான் சொல்லணும்.
ஒரு
ஏன்னு சொன்னால் ஏஞ்சம்மா வந்து நேசரியல் டியூஷன்கள் இருக்கிறேன்னு சொன்னால் இப்போ நான் இல்லாத நேரம் வேறு யாரையும் கேட்க வேண்டியிருக்கு.
உண்மைதான். தனிமையாக கேட்கணும். அதுதான் அதான்
அப்போ ஒரு பைக்கும் லைசன்ஸும் இருந்துச்சுன்னு சொன்னால் தானே ஏஞ்சம்மா வந்து டியூஷன், அதாவது வந்து டியூஷனில் சேர்க்குறதுல சரியான ஆர்வமாக தான் இருக்கிறீங்களே என்ன.
நானே போய் ஏற்றி கொண்டேன். நிறைய எனக்கு டியூஷனில் விடணும் விருப்பம்.
அந்த அந்த பாட்டு ஒன்று இருக்குல்ல, நான் படிக்க நினைச்சதெல்லாம் நீ படிக்கணும்.
கண்டிப்பாக அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கேன் ஜம்மாக்கு.
ஏன் உண்மைக்கும் வந்து அது ஒரு பெரிய அளவான சந்தோஷத்தை எனக்கு ஏற்படுத்துது. ஸோ நான் வந்து கூடுதலாக அந்த ஏஞ்சம்மாவுக்கு வந்து படிப்பு சொல்லிக் கொடுக்குறது இல்லை. ஸோ அதுக்கான நேரம் எனக்கு கிடைக்கிறதே இல்லை. நான் வந்து வெளியில் அங்கே ஓட்டம் அப்படின்னு சொல்லி போகிறதால எனக்கு அந்த டைம்கள் வந்து கிடைக்கிறதே இல்லை.
அதான் எனக்கு வந்து நான் கொஞ்சம் கவலையாக இருக்கு வசந்த்.
அப்போ அணு வந்து உண்மைக்குமே வந்து சொல்லிக் கொடுக்குறது, அதாவது வந்து டியூஷனுக்கு விடுறது மட்டும் இல்லை, வீட்டில் எந்த நேரம் ஃப்ரீயாக இருக்க ஏஞ்சம்மாவுக்கு அந்த படிப்புகளை தான் சொல்லிக் கொடுக்குறது போல இருக்கு. அப்போ நான் வந்து இன்றைக்கும் வந்து இதில் படுத்திருந்து போட்டு எழும்புறேன். ஏஞ்சம்மா வந்து அந்த ஆத்தி சூடியாரம் சூரிய அது வந்து ஏதோ என்னன்னு சொல்கிற ஒரு நார்மல் ஒரு பாட்டு பாடுற மாதிரி மனம் உண்டு எல்லாம் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக இந்தியாவில் மூலையிலேருந்து சொல்லி கொண்டிருக்கும்.
ஆதிசூடி சொ சொல்லிக்கொண்டு
அப்போ நான் நினச்சேன், அப்போ எனக்கு ஒரு நாளுமே அவள் படித்து காட்டினதில்லை, இவளுக்கு என்ன திடீரென்று இப்படி ஒரு அறிவு வந்துச்சு, மனம் உண்டு இல்லை நிறைய பாட்டு. நான் அந்த ஆறு ஒரு ஒரு பேப்பர் ஒன்று தந்தேன்.
அது பேப்பரா?
அந்த பேப்பரில் இருந்த பாட்டு கணக்க பாடமாக்கிட்டாள்.
ஓ சின்ன சின்ன பூ, மற்றது இங்கிலீஷ் பாட்டு எல்லாமே சொல்லி ஒருக்கா தான் எஞ்சம்மாவுக்கு சொல்லி கொடுத்தா உடனே பிடிக்கும்.
ஓ இங்
அதே மாதிரி தான் இங்கிலீஷ் எழுத்துல த அந்த பேர் ஒருக்கா தான் பழக்கணும், உடனே கண்டுபிடிச்சிச்சு.
இங்கிலீஷ் பாட்டு பாடக்குள்ள ஒரு விருப்பம். சின்ன பிள்ளைகள் பாடினாலே ஒரு ஆசையாக தான் இருக்கும். அதுலேயும் வந்து இங்கிலீஷ் பாட்டு பாடிக்க சரியான ஒரு ஆசையாக இருக்கும்.
இப்போ தான் சொல்லிட்டா வந்து நர்சரி இல்லாமல் மூன்று விளையாட்டில் இருக்காம். மற்ற இன்னும் ஒன்று அவாக்க அந்த வினோத விடையில இருக்காம்.
இன்டோவேட்டத்தில் இருக்காம், பேண்டில் இருக்காம்.
அப்போ வினோத விடைக்கு வந்த அவாக்கு வந்து என்ன வேடம் எடுத்து நாங்கள் சர்ப்ரைஸா?
அது சர்ப்ரைஸ்.
ஓகே, அதே மாதிரி நாங்கள் கண்டிப்பாக காட்டுவோம்.
ஓ அதையும் வந்து வழிக்கெடுத்தி கட்டாயம் அவள் நேசர் நடிக்கிறதை இங்கே வீட்டில் வச்சு ஒரு நாள் நடிக்க வச்சு தான் அவளை வந்து அனுப்புவோம் நேசருக்கு.
நான் செய்து காட்டுறோமோ?
என்ன உண்மைக்குமே வந்து இன்றைக்கு வந்து மறக்க முடியாத அனுபவம் தான்.
ஆமாம் தானா?
ஸோ பெரிய ஒரு வெற்றி அடைஞ்ச மாதிரி கிடக்கு.
கண்டிப்பாக
ஸோ அனுவுக்கும் வந்து அந்த லைசன்ஸ் எடுத்து ஒரு பைக் ஒன்று பண்ணி கொடுத்து விட்டா நான் ரொம்பவுமே ரிலாக்ஸ் ஆவேன். என்னென்னு சொன்னால் எனக்கு வந்து உண்மைக்குமே வந்து அந்த கொஞ்சம் வெயில்கள் உங்களுக்கு தெரியும் தானே பிரச்சனை.
எனக்கு பெருசாக ஒன்றும் இல்லை.
இப்போ கொஞ்சம் களைப்புத்தன்மை ஏற்படுது. ஸோ குளிசையும் பாவிக்கிறபடியாக கொஞ்சம் களைப்புத்தன்மை ஏற்படுது. அதே மாதிரிக்கு கடை சாப்பாடுகள் சாப்பிட்டதோட ஒரு தியக்க குணம் ஒன்று வருது.
உண்மை அதான். இன்றைக்கும் வந்து என்ன செய்கிற, மதியம் வந்து இப்போ நேரம் சென்றுட்டு தானே வரப்போ கடையில் தான் வந்து சாப்பிட்டது. உண்மைக்குமே வந்து வசந்தால வந்து தன்னை எழுப்ப வேணான்னு சொல்லிட்டு என்னோட தனக்கு ஒரு மயக்க போன மாதிரி இருக்கான்னு வீடியோ தானா
ஸோ என்ன வந்து ஓ வீடியோ முடைக்கலன்னு சொல்லி தான் நான் கிடந்தேன். ஐயோ வீடியோ முடைக்கு எடுக்க வேண்டாம், என்ன ஏன்னா கிடக்கணும் அப்படியே வந்து படுத்தனா நல்ல நித்திரை. அதுவும் வந்து எழுப்பி பிறகு எழுப்பிட்டியலே தம்பி அழுது என்று சொல்லி சாரு விட்ட.
அதை நான் எழுப்பேல. இப்போ அது சாருவக்கா விட்ட தம்பியை விட்டதா அப்போ அப்புறம் அழுதுன்றது ஏற்றி கொண்டு வர சொல்கிறக்கா எழுப்பினா. ஆனால் இரவுக்கெல்லாம் சாப்பாடு செய்தாச்சு.
ம் செய்தாச்சு.
ஓ
அப்போ நீ என்ன செய்வோம்? ஆ உங்களோட மெடிக்கல் துண்டை காட்டுவோம்.
ஓகே. ஆ
முந்தி எங்களுக்கு வந்து இப்படி மெடிக்கல் துண்டு வரையில உங்களுக்கு வேறு மாதிரி வந்துருக்கு.
அப்போ இனி வந்து அந்த எக்ஸாமில் நான் பாஸ் பண்ணா உடனே ஹெல்ப் போட்டு தருவினம்.
உடனே ஏழு போட்டு தருவீங்க.
ஆனால் நான் கிளாஸுக்கு போகணும்
கிளாஸுக்கு நான் அது நாளை கொண்டு இது கொண்டு அங்கே பதிவு ஒன்று லேர்னஸில் நான் இருக்கேன் தான்.
பதிவணும் நல்லா சொல்ல.
நீங்களே யோசிக்கிறீங்க உங்களுக்கு பக்கத்தில் போனால்.
அதுதான் உண்மைதான். நீங்கள் நின்றோடைய தான் இன்றைக்கு நான் வந்து லைசன்ஸுக்கு துணிச்சலாக போய் செய்துட்டு ஓடி வந்தது உண்மைக்குமே. மற்ற நீங்களாம் அந்த பொறுப்பாக வந்து எல்லாம் செய்து கொண்டு வந்து நீங்கள்.
மற்றது வந்து எல்லா விஷயத்தையும் எனக்கு வந்து உண்மைக்குமே வந்து ஒரு தருமே வந்து ஒன்றும் தெரியாண்டு இருக்கக்கூடாது, எல்லாமே வந்து தெரியணும்.
அம்மா இன்றைக்கு எனக்கு போனோன்னு உண்மையாக பயமே இல்லை சொட்டு
அணு எல்லாம் உண்மைக்குமே வந்து நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன், இந்த பேங்க் விஷயங்களுக்கு எல்லாம் போகும்போது நீங்கள் ஒரு நாளுமே போனதில்லை.
பயம். இப்போ நான் பயம் இல்லை, எல்லாம் தெரிஞ்சு. இந்த போட்டோ பார்த்தீங்களோ அங்கே என்னண்டு அந்த போட்டோ வரும்.
ஸோ இந்த இது வராது, இந்த ஃபோட்டோ வராது, அந்த ஃபோட்டோ வந்துடும்.
அந்த போட்டோ அப்படி நின்று அடி டக்
நாங்கள் இதுதான் வந்து மெடிக்கல் மெடிக்கலில் வந்து எல்லாம் ஓகேன்னு எல்லாத்துக்கும் சரி போட்டு கிடக்கு.
மெடிக்கல் எல்லாம் சரி. ஓ நார்மலாக பிளட் எல்லாம் சரி, கண் எல்லாம் சரி.
Blood group
Blood group O plus. Blood group போடலை போல எனக்கு தெரியும் தானே பிளட் குரூப்.
இல்லை, பிளட் குரூப் போடுவேன் கட்டாயம். இங்கே ஓ ஓ பாசிட்டிவ்.
ஆ ஓ பாசிட்டிவ் எல்லாம் சரி. அப்படி
அப்போ பார்ப்போமே நான் வந்து எக்ஸாமில் எத்தனை எடுக்கிறான்றதையும் பார்ப்போம்.
கடவுளே. ஆ சுமின் என்னது தன்னோட பேப்பர் கிடாக்காம போகிறன்றது
நான் வந்து நான் வந்து நான் வந்து உண்மைக்கும் அந்த பெருமைக்கு சொல்கிறேன் இல்லை. இது என்ன ரெண்டு மெடிக்கல் அன்சியா காண்டுங்க.
அரிசியா மிந்தியை காமிச்சிருக்கிறான்.
ஆ நான் வந்து எக்ஸாமில் வந்து எனக்கு வந்து நாற்பதுக்கு முப்பத்தொம்பது வந்தது. அப்போ தம்பி வந்து கிருஷ்ணா வந்து கேட்டு ஆச்சரியப்பட்டவர் என்ன முப்பத்தொம்பது வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
அம்மா அதுதான் முப்பத்தொம்பது.
அது வந்து என்னென்னு சொல்கிறது, பெரிய அந்த ரிஸ்கான கேள்வி இல்லை தானே.
நாங்களெல்லாம் வச்சுட்டு எடுக்கிறோம்.
அதாவது வந்து கூடுதலாக அந்த அனுபவத்தின் ரீதியாலும் எழுதக்கூடிய மாதிரி இருக்கும்.
அம்மா எங்களுக்கு ஒன்றும் தெரியாது இந்த மோட்டர் சைக்கிள் ஓட்ட.
அதே மாதிரி இந்த முறைப்படியாக அந்த லேர்னர்ஸில் போய் படித்து அங்கே வந்து எக்ஸாமில் எழுதி போனால் அது வந்து எங்களுக்கு இன்னும் நல்லா. ஸோ வாகனம் ஓடைக்குள்ளே வந்து எந்த ஒரு பிழையும் இல்லாமல் நல்லபடியாக ஓடுறதுக்கு தான் அந்த லேர்னர்ஸ் மூலமாக போய் லைசன்ஸ் எடுக்கிறது.
அம்மா நல்ல முறை
இல்லாட்டி வந்து இப்போ நிறைய இடத்துல வந்து அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த காசு கட்டி லைசன்ஸ் எடுத்துக்கொண்டும் இருக்கிறாங்க.
அது கூடாது உண்மைக்குமே தான் நல்ல.
அது வந்து உண்மைக்குமே வந்து அது கூடாது. உண்மைக்குமே வந்து அந்த சட்ட விதிமுறைகளை மதித்து எடுக்கணும் வந்தால் தான் வாகனம் வடிவாக ரோட்டில் செலுத்திட்டு போகலாம் என்ன.
அதான் இது பாருங்க எவ்வளோ இது நல்லா. உண்மைதான். என்ன பாருங்க பழக்கி நான் ரயிலுக்கு போகிறதுக்கு முன்னம் எல்லாம் எங்களுக்கு பழக்கி எல்லாம் செய்யணும் இல்லை
ம் ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு, அனு வந்து எல்லாத்துலேயுமே பாஸ் பண்ணுமென்னு சொல்லி.
இப்படி சொல்லி எங்களை பேர் இல்லை.
என்னென்னு சொன்னால் நான் இந்த தையல் சர்டிஃபிகேட் எடுக்கல அனுபவம்.
ஆனால் தாங்காதா
ஸோ நான் வந்து அப்போ பழைய கொண்டு தச்சு கொண்டிருந்தேன். நான் போய் நிற கடையில் அனுவும் வந்து தச்சு கொண்டிருந்தது. அப்போ அனுவும் பிரசானியும் என்ன ரெண்டு பேருக்கும் வந்து எக்ஸாம் நடந்ததா. எக்ஸாமர் வந்து எக்ஸாம் வச்சவேல். அப்போ நான் நினைக்கல அனு வந்து பாஸ் பண்ணுவோன்னு சொல்லி நினைக்கல. அப்போ எழுதினது. அப்போ எழுதின அப்புறம் அணுவை கடன் இந்த மாதிரி பாஸ் பண்ணுவீங்கன்னு கேட்க ஓமன்ட்டு சொல்லிட்டு தான் இருந்தது. அதே மாதிரிக்கு ஒரு ரெண்டு மூணு கிழமையால் வீடு தேடி வருது என்ன சர்டிஃபிகேட் வாக்கு வருது பாஸ்ண்டு வாக்கு வருது ஃபெயிலண்டு.
இதில் வந்தது. ம் பாஸ் பெய்த
ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் வந்து எக்ஸாம் வச்சது. நான் நான் கடை வச்சிருக்கேன், எனக்கும் அப்படி தான்.
ஓ கரெக்ட் பாஸ்.
ஸோ அதாவது வந்து அனுபவ ரீதியால் நாங்கள் பாஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி அணுவுக்கு வந்து இனி கட்டாயம் இங்கே நாங்கள் மோட்டர் பைக் கொண்டு வேறு டைம் பண்ணி பழக்கணும் என்ன.
ஓ எனக்கு வந்து இதுதான் மோட்டர் சைக்கிள் விருப்பம். இப்போ அதுக்கு எடுக்கல மோட்டர் சைக்கிளை நான் அதையும் சொல்லுவோம்.
லைசன்ஸ் எடுத்த பிறகு தான் எடுக்கணும்.
லைசன்ஸ் எல்லாம் எடுத்த அப்புறம் ஸ்கூட்டி பப்
ஸ்கூட்டி பேப்பர்னு சொன்னால் ஒரு மூன்றரை லட்சம் ரூபா காணும் தானே.
அது எனக்கு அதே காணும். எனக்கு பெரிய அளவுக்கெல்லாம் தேவை இப்போதைக்கு இல்லை சொல்கிறேன்.
அது காணுமா உங்களுக்கு? அது வச்சிருக்கல
அந்த ஸ்கூட்டி பப் தான் விருப்பம். எல்லாம் எடுப்பான்.
கட்டாயம் எடுத்து ஒன்றும் யோசிக்காங்க சரியா.
இப்போ வேணாம், இப்போ எல்லாம் விரட்டு.
கடந்து போட்டும் கொஞ்சம் நாட்கள் கடந்து போய் எல்லாம் சீராக வந்த ஒன்று எடுப்போம்.
ம்
இப்போ வந்து லைசன்ஸ் எடுத்து வச்சோம்.
எனக்கு பெரிய அளவுக்கு உண்மைக்குமே வந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு துளியுமே விருப்பம் முதல் விருப்பம் இல்லை. மற்ற போக மாட்டேன். எத்தனை நேரம் எல்லாம் கேட்டது வசந்த் எடுத்ததெல்லாம் போக சொல்லி எல்லாம் போகவே இல்லை. வேணாமே நீங்களே ஓடினா எனக்கு காரணம். அப்புறம் நான் பொம்பளை ஓடிக்கொண்டு திரிவாங்க. ஆனால் இப்போ நிலையில் அப்படி இல்லை.
கல்யாணம் கட்டி எட்டு ஒன்பது வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் அவன் இதில் இருக்கிற பக்கத்து கடைக்கு போய் தெரியாது. ஏன்னா எதுவாக இருந்தாலும் நான் தான் போகணும். உண்மைக்கு வந்து லைசன்ஸ் எடுக்க எனக்கு சரியான ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம் தானே நான்.
Thanks.
ம் welcome. Okay, அப்போ நாங்கள் வீடியோவை முடித்து கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுடைய சேனலுக்கு யாராவது முதல்ல வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுடைய பார்வைக்கு வரும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் இதை விடைபெற்றுக் கொள்கிறோம். பாய்.